அல் சஃபா ஃபேஷன் நிறுவனம் சார்பில் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான fashion show நிகழ்வு. சென்னை அல் சஃபா ஃபேஷன் நிறுவனம் சார்பில் தென்னிந்தியாவில் உள்ள ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான fashion show நிகழ்ச்சி அமைந்தகரை பகுதியில் அமைந்துள்ள ஸ்கைஒன் ஷாப்பிங் மாலில் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் நமிதா மாரிமுத்து அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு விருதினை வழங்கி கௌரவித்தார். மேலும் இதில் திரைத்துறையை சார்ந்த பல்வேறு பிரபலங்களும் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த ஃபேஷன் ஷோவில் 100க்கும் மேற்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்கள் பங்கேற்று தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இதில் மிஸ்டர் அல்சஃபா சவுத் இண்டியன் வின்னராக ஷான் கலீடும், மிஸ் அல்சஃபா சவுத் இண்டியன் வின்னராக அம்ருத்தும் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். மிஸ்டர் மேரிட் கேட்டகரியில் சுரேஷும் மிஸ்ஸஸ் ஷர்மிளாவும் வின்னராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள்.